ஸோ கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட் வந்து நம்ம எழுதி முடிச்சிட்டோம். ஸோ RESULT வந்து எப்போ அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆன்சருக்கு அஃபீஷியல் ஆன்சருக்கு வேணும் ஸ்கோர் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ RESULT means என்ன வரும் அப்படின்னா நமக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கோர் வந்து அஃபீஷியலாக டிஸ்பிளே பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த ஸ்கோர் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அடுத்து வந்து ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க. லிஸ்ட்டு விடுனா யார் யாரெல்லாம் இன்டர்வியூக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு வந்து இனிமேல் விடுவாங்க. இப்போ நமக்கு ரிசல்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக நம்மளுடைய ஸ்கோர் அவங்க சொல்கிறதா ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து எப்போ வரும் அப்படின்னா ஸோ இந்த டிசம்பர் இறுதியிலோ அல்லது ஜனவரி ஃபஸ்ட் வீக்கிலோ வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க, சரிங்களா? ஸோ நம்ம தெரிஞ்ச இடத்துல அப்படி இப்படி விசாரிக்கும் போது RESULT வந்து இந்த மாத இறுதியிலோ இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக்குள்ளே RESULT வந்து வந்துடும். ஸோ நீங்கள் பிப்ரவரியிலே வேலைக்கு கூட போகலாம், சரிங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்கள்கிட்ட நானும் ஷேர் பண்ணிக்கிறது தான் ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் வந்து RESULT எப்போ வரும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்து காத்துக்கிறீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி 26. ஸோ இந்த மாத இறுதி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஃபஸ்ட் வீக்குள்ளே நமக்கான RESULT வந்து வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வாரம் அடுத்த வாரத்துக்குள்ளே 2 வாரம் தான் இருக்குது, RESULT வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு என்னங்க இருக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பண்ணியிருந்தோம். ஸோ மத்திய கூட்டுறவு வங்கி, அதாவது சிசிபின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, அதுக்கான ரெக்ரூட்மெண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அது ஜனவரியில் வரலாம். அப்புறம் ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க், சரிங்களா, அது மாநில கூட்டுறவு வங்கி, அதற்கான அறிவிப்புமே வந்து விரைவில் வெளியாகலாங்க. ஸோ நல்ல மார்க் எடுத்துருங்க அப்படின்னா நீங்கள் வந்து 200 கொஷின்ஸ்க்கு 120க்கு மேலே கொஷின்ஸ் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா ஓரளவு, நான் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 200 கொஸ்டின்ஸ்க்கு 120 கொஸ்டின்ஸ்க்கு மேலே அடிச்சிருந்தீங்கன்னா ஓரளவு நீங்கள் வந்து இன்டர்வியூ போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஸோ நம்பிக்கையோடு இருங்க. சப்போஸ் வந்து நான் வந்து ஒரு 100 கொஸ்டின் தான், 110 கொஸ்டின் தான், 90 கொஸ்டின் தான் அடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பார்டரில் இருக்கீங்க. ஸோ அடுத்த முறை வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் வேலைவாய்ப்பை பெற முடியும். ஏன்னா உங்களுடைய காம்படிட்டர் வந்து உங்கள் மாவட்டத்துக்குள்ளே தான் வராங்க. ஸோ அதனால் வந்து அடுத்த மார்க் கம்மியானவங்க அடுத்த எக்ஸாமுக்கு வந்து இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ஸோ இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு தொடர்ந்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நம்ம வந்து அடுத்து வந்து ரெகுலராக வந்து அது மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் SRB மாநில கூட்டுறவு வங்கிக்கும் அடுத்து நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் வந்து புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இன்னிலேருந்து கூட ரெகுலராக வந்து டெய்லி வந்து 50-70 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதுலேருந்தே நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம முன்னாடியே எக்ஸாம் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், கடைசி ஒரு 5 டேஸில் என்ன பண்ணலான்ட்டு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 4 செட்டை நல்லா பார்த்துட்டு போகணும்னு சொன்னேன். ஸோ அதிலே போலவே நிறைய கொஸ்டின் அதுலேருந்தே வந்து ஒரு 20 கொஸ்டினுக்கு மேலே நிறைய ரிப்பீட் ஆகிருந்தது. ஸோ அது வந்து அந்த இதில் பார்க்கும்போது ஸோ நம்மளோட இன்னும் மகிழ்ச்சி தான். ஸ்டடி மெட்டீரியல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் ஒரு மன நிறைவை தருது. ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு பாய்ச்சலுக்கு தயாராகும். ஸோ நம்ம வந்து அடுத்து வந்து மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில கூட்டுறவு வங்கிக்கும் இந்த மாதிரி ஃப்ரீயாக கிளாஸ் பண்ணுறோம், ஆன்லைன் கிளாஸு. ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் நீங்கள் வேணும்னா இந்த டிஸ்பிளே வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.